அடுத்ததாக முன்னுரைகள் என்னும் தலைப்பில் முனைவர் கோ. கணேஷ் ஐயா அவர்கள் உரையாற்ற வருமாறு.
அனைவருக்கும் வணக்கம். மிகவும் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு அரிய நிகழ்வு. இன்று தமிழகத்தில் உவேசாவுடைய பிறந்த நாளை எத்தனை பேர் கொண்டாடுகிறார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. நான் அறிந்தவரை தினமணி, இந்து நாளிதழ், வேறு சில கல்வி நிறுவனங்கள் இன்று அவருடைய நினைவை போற்றுகின்றன. அவ்வளவுதான் உவேசாவுடைய செயல்பாடா அப்படி என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. இந்த மிக சிறந்த இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அண்ணன் ஜெயரா அவர்களுக்கும் அண்ணன் முத்துராமன் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் என்னுடைய பணிவான நன்றியினையும் வணக்கத்தையும் ஏற்படுத்திக் கொள்கிறேன். இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லோருக்கும் ஒரு மிக முக்கியமான செய்தியை தொடங்கி, ஏன் உவேசாவை கொண்டாட வேண்டும் அல்லது உவேசாவை ஏன் நாம் இன்று போற்ற வேண்டும், அப்படி என்ன உவேசா செய்து விட்டார் அப்படி என்ற ஒரு மையப்புள்ளியிலிருந்து நான் இந்த என்னுடைய கட்டுரையை தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். ஆஹ் ரொம்ப அடிப்படையான விஷயம், உவேசா தன்னுடைய வாழ்நாள் முழுக்கும் ஏடுகளை தேடி அலைந்தார் அப்படின்ற ஒற்றை வரியில் நாம் எல்லாம் கடந்து விடுவோம். அது எவ்வாறு தேடி அலைந்தார் என்பதை கீவாஜா கலைமகனில் ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அந்த கட்டுரை வாசித்தீர்களானால் எல்லோருக்கும் புரியும். இன்று நாம் எல்லாம் ஒரு மிகச்சிறந்த ஒரு அறையில், ஆஹ் நல்ல காற்றோட்டமான ஒரு இடத்தில் மதிய உணவோடு இருந்து நாம் எல்லாம் இன்று இளங்கலையோ அல்லது முதுகலையோ தமிழை படித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உவேசா வாழ்ந்த காலத்தில் அவ்வாறு அவருக்கு கிட்டவில்லை. உவேசா நடந்தே சென்றார், பல மைல்கள் நடந்தே சென்றார். பேருந்து கிடையாது, அன்று எந்த வண்டிகளும் கிடையாது. எனக்கு தெரிந்தவரை அவருடைய தன்னுடைய பால பாடம் என்று சொல்வார்கள் இல்லையா, அதிலிருந்து முதல் முதலாக திருக்குறள் திருக்குறளுடைய பிரதிக்காக ஓடுகிறார். கிட்டத்தட்ட விருதாச்சலத்திலிருந்து பல மைல் நடந்தே போறார். திருக்குறள் பிரதி அவர்கிட்ட கிடையாது. அவருடைய ஆசான்ட்ட கேட்கிறாரு. அவருடைய ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு வேணும்னா இந்த மாதிரி இந்த ஊருக்கு போனீங்கன்னா இங்க சுவடி இருக்கு, அந்த பிரதி எடுத்துக்கிட்டு தரலாம் அப்படின்றார். அப்ப உவேசா பொடி நடையா நடந்தே போறார், பல மைல் நடந்தே போகிறார். அவரால் அது கோடை காலம், அப்பொழுது நடந்து செல்ல இயலாமல் ஒரு மாட்டு வண்டி பின்னாலே தொடர்ந்து போறார். அப்படி போயிட்டு தன்னுடைய அந்த திருக்குறள் பிரதியை அங்கே அமர்ந்து எழுதி எடுத்துட்டு வந்து வாசித்தார். இதை நீங்கள் உவேசாவுடைய என் சரித்திரத்தில் தெரிந்து கொள்ளலாம். இப்படி அது மட்டுமல்ல, கீவாஜவுடைய அந்த கட்டுரை என்ன சொல்கிறது என்றால், பசி, மிகப்பெரிய பசி. எதற்காக அப்படின்னா, அவரு போற இடத்தெல்லாம் அவருக்கு உணவு கிடைச்சிடாரு உவேசாவுக்கு. அப்ப என்ன பண்றாரு உவேசா? நமக்கு பசி எடுத்தா என்ன பண்ணுவோம்?
குறைஞ்சபட்சம் எங்கேயாவது சாப்பிடுவோம், இல்லை யார்கிட்டயே கேட்போம், எதுவும் பண்ணல. உவேசா ஒரு வாரம் சாப்பிடவே இல்லை. சாப்பிடாம தண்ணி குடிச்சிட்டு வாழ்ந்தாரானா அதுவும் கிடையாது. புளிய தழை சாப்பிட்டு வாழ்ந்தார். கீவாஜா புளிய மரம் இருக்கு இல்லையா, அந்த தழை, அதை சாப்பிடுறார் உவேசா. அவருக்கு என்ன தலையெழுத்தா? எத்தனை பேர் அன்று சுகவாசிகளாக வாழ்ந்தார்கள். ஏன் இந்த பதிப்புத்துறையில் வந்து அல்லற்பட வேண்டும் என்பதை இங்கு இருக்கக்கூடிய மாணவ நண்பர்கள் சற்று உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த செய்தியை பதிவு செய்கிறேன். கீவாஜா அதை எழுதுகிறார். புளிய தழையை உருவி சாப்பிட்டு விட்டு பசியை அடக்கிக் கொள்கிறார் உவேசா. இது என்ன கொடுமையான நிகழ்வு யோசிச்சு பார்த்தீர்களா தெரியும். அப்படியாக தன்னுடைய பதிப்பு பணிகளை, ஏடுகளை தேடி அலைகிறார். தன்னுடைய வாழ்நாள் முழுக்க கிட்டத்தட்ட எண்பது வயதுக்கு மேற்பட்ட அந்த மனிதர் பல நாள் தன்னுடைய வாழ்க்கையை இந்த ஏடுகளோடு தன்னுடைய வாழ்நாளை முடித்துக் கொண்டார். ஆனால் அந்த ஏடுகள் எல்லாம் இன்று நமக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றன என்பது மிக முக்கியமான கேள்வி. இந்த உவேசா முன்னுரைகள், இந்த புத்தகம் கிட்டத்தட்ட ஒரு தலைகாணி சைஸ் இருக்கு இல்லையா, இந்த புத்தகத்தில் நான் உங்கள் எல்லோரும் முன்னாடியும் ஒரு செய்தியை பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் மிகப்பெரிய தமிழ் சமூகத்துக்கும் உவேசாவுக்கும் கடனாளியாக உங்கள் முன்னால் நிற்கிறேன். ஏன் கடனாளியாக நான் இன்று நிற்கிறேன் என்றால், இந்த உவேசா முன்னுரைகளை தொகுக்கும் பணியில் நான் தொடங்கினேன். கிட்டத்தட்ட ஆறு தொகுதிகளாக வெளியிட வேண்டும் என்பதற்காக பாரதிய புத்தகாலயத்தின் வழியாக அதற்கான விளம்பரம் எல்லாம் வெளிவந்தது. ஆஹ் அந்த தருணத்தில் அண்ணன் சரவணன் அவர்கள் இந்த பணியை சிறமேற்கொண்டு செய்து முடித்து விட்டார். நான் யாரையும் குறை சொல்வதற்காக இதை கூறவில்லை. உண்மையில் என்னுடைய இயலாமையும் என்னுடைய சோம்பேறித்தனமும் மட்டும்தான் அதற்கு காரணம். மிக சிரத்தையான ஒரு தொகுப்பு, கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஏழு நூல்களுக்கு மேல தேடி எடுத்து அதையெல்லாம் ஆவணப்படுத்தியிருக்கிறார். மிகச்சிறந்த ஆவணம். அதற்காகவே நாம் அண்ணன் சரவணன் அவர்களை மீண்டும் மீண்டும் போற்ற வேண்டும். உவேசா செய்த அந்த பணிக்கு இணையாக இந்த வேலையை செய்திருக்கிறார். உவேசாவையே நாம் சொல்லலாம். ஆஹ் ஐரோப்பியர்கள் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய ஆஹ் சமூக பின்பாட்டு உவேசா தொடர்ந்து விமர்சனம் வைக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்லிட்டே இருப்பாங்க அப்படின்னா, உவேசாவுடைய வாழ்ந்த காலத்தில் மிகப்பெரிய சமூக ரீதிய பிரச்சனைகள் இருந்தது. குறிப்பா இந்திய சுதந்திர போராட்டம், இது போன்ற அன்று இருக்கிற இருக்கக்கூடிய வெள்ளையர்களுடைய பெரிய பிரச்சனை. இந்த காலகட்டத்திலாம் உவேசா வந்து ரொம்ப மௌனமா இருந்தாரு, உவேசா எதுவுமே செய்யல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. கிடையாது, உவேசா நேரடியாக வினையாற்றவில்லையே தவிர அவருடைய பணி இன்றும் அவர்களுக்கு பதிலளித்துக் கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டு கால பதிப்பு வரலாற்றில் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலம் வாழ்ந்த ஒரு பேரறிஞர், மிகப்பெரிய ஒரு இதை வந்து பெருமாள் முருகன் வந்து அழகா வந்து ஆய்வாளர் பெருமாள் முருகன் ஒரு முன்னுரை எழுதியிருக்காரு இந்த நூலுக்கு. அதுல சொல்றாரு, உவேசாவை பெரிய இயக்கம் என்கிறார். நம் இயக்கம் என்றால் என்ன என்று யோசிச்சு பார்க்கணும். அந்த ஒரு அந்த ஒரு டெர்மினாலஜி ரொம்ப முக்கியமான அந்த இயக்கம் இன்று வரை இயங்கிக் கொண்டே இருக்கிறது. நம்ம வந்து சிந்தனை பள்ளிகள் என்று சொல்லுவோம். காரல் மார்க்ஸையும் அம்பேத்கரையும் பெரியாரையும் சிந்தனை பள்ளிகள் என்று சொல்லுவோம். ஸ்கூல் ஆஃப் தாட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சிந்தனை பள்ளியின் ஒரு மிகப்பெரிய தமிழ் சிந்தனை பள்ளி உவேசா.
உவேசா. எந்த வகையிலும் அவர் அதற்கு குறைந்தவர் கிடையாது. ஏன் இதை நான் இவ்வளவு ஆணித்தரமாக சொல்கிறேன் என்றால், அவர் பதிப்பித்த, அவர் அணிந்துரை எழுதிய அவருடைய கடிதங்கள் என்று எல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பணி என்பது முதற்கட்ட பணி. இப்பொழுதுதான் உவேசாவை நம்ம தொகுத்து முடிச்சிருக்கோம். இன்னும் உவேசாவுக்கு ஆய்வு செய்ய இறங்கவே இல்லை. உவேசா ஒரு பெரிய கடல், பேசுற எல்லாருமே சொல்லிட்டே இருந்தாங்க. ஏன் பெரிய கடல் என்றால் உவேசாவை நீந்தி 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 கடக்க முடியாதவர்கள் பலர். இன்னும் நாங்களாம் அவருடைய அந்த அவருடைய அலைகளை அந்த காலை வச்சு நடக்கிறதுக்கு முன்னாடி நிறுத்தி இருக்கிறோம், அவ்வளவுதான். அப்ப நீங்கள் இன்று ஆய்வு செய்யக்கூடிய நீங்கள், இன்று இளங்கலை முதுகலை படிக்கக்கூடிய நீங்கள் எங்களுடைய தோள் மீது நின்று அந்த உவேசாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கம் என்பது ஏதோ ஒரு சிறிய அளவு, ஒரு குறுகிய அளவு, ஒரு குறுங்குழு வாதமாக மட்டும் முடிந்து விடுவதல்ல. அதை தொடர்ந்து பெரு பெரிய ஒரு பெரு வெடிப்பாக மாற வேண்டும். உவேசாவை நீங்கள் எல்லோரும் உங்கள் வீடுகளுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். பொதுமக்களிடையே உவேசாவை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். உவேசாவை ஜனரஞ்சகப்படுத்த வேண்டும். இந்த தமிழ் சமூகம் உவேசாவுக்கு இரண்டு அநீதிகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறது. ஒன்று, உவேசா மீதான புனிதப்படுத்துதல். உவேசா தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் அவரை புனிதப்படுத்தி அப்படியே ஒதுக்கி வச்சிடறோம். இன்னொரு பக்கம் உவேசா ஒரு குறிப்பிட்ட சாதியினரை சார்ந்தவர் என்பதால் மட்டுமே அவர் கொண்டாடப்படுவதற்காக ஒரு சாரார் அவரை ஒதுக்கி விடுகிறார். இரண்டுமே கிடையாது. இந்த ரெண்டு அநீதியுமே நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். உவேசாவை புனிதப்படுத்துவதனாலோ அல்லது உவேசாவை ஒதுக்கி வைப்பதனாலோ தமிழ் வரலாற்றியலை எழுதிவிட முடியாது. தமிழ் வரலாற்று எழுதியதை மீண்டும் மீண்டும் நாம் வாசிக்க வேண்டும். வாசித்து அதில் உவேசாவுடைய மையப்புள்ளி என்பதை நாம் கண்டறிய வேண்டும். அப்படியான ஒரு வாய்ப்பை இந்த கருத்தரங்கம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அப்ப இங்கிருந்து நாம் உவேசாவை எப்படி மலைமாற்றி கொண்டு போக போறோம் என்பதுதான் இன்று நமக்கு முன்னால் உள்ள ஒரு கேள்வி. அந்த கேள்வியின் ஊடாகத்தான் இந்த உவேசாவுடைய முன்னுரைகளை நான் எடுத்துக்கொண்டேன். உவேசாவுடைய முன்னுரைகளை அவ்வளவு சாதாரணமாக யாரும் எளிதாக கடந்துவிட முடியாது. அவை அத்தனையும் ஆவணங்கள், அவை அத்தனையும் வரலாற்று களஞ்சியங்கள், அவை அத்தனையும் வரலாற்று ஏடுகளுக்கான தரவுகள். கிட்டத்தட்ட அது என்ன மாதிரியான வரலாறு நம்ம கட்டமைக்க முடியும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட பிஹெச்டி முனைவர் பட்ட ஆய்வேட்டை இதில் நிகழ்த்த முடியும். அவ்வளவு சான்றாதாரங்கள் இதில் கொட்டி கிடக்கு. நீங்க போற போக்குல ஏதோ உவேசாவுடைய புகழ்ன்றதுக்காக சொல்லல. நீங்க வாட்சி முடிக்கும் போது ஆஹ் இது வந்து பேராசிரியர் ராயலா வெங்கடாச்சலபதி அவர்கள் குறிப்பிடுவார்கள், உவே தமிழ் படித்தவர்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து என் சரித்திரமும் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையோட சரித்திரமும் வாசிச்சிருந்தா மட்டும்தான் அவன் தமிழ் படிச்சு தகுதி உடையவர். அப்படி உவேசாவுடைய என் சரித்திரம் நீங்க எல்லாம் வாசிக்கிறதுக்கு இன்னைக்கு கிடைக்குது. ஆனா உவேசாவுடைய இரண்டாம் பாகம் என் சரித்திரம் வந்தால் அது இந்த முன்னுரை வழியாகத்தான் வரும். இந்த முன்னுரையிலிருந்து உவேசாவுடைய இரண்டாவது சரித்திரத்தை நாம் எழுதி அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அவ்வளவு பூர்த்தியான இந்த இந்த சாமிநாதம் என்ற பெயரில் வந்த அத்தனை முன்னுரைகளும் இன்று அவ்வளவு விஷயங்களும் இருக்கிறது. ஆஹ் குறிப்பாக இன்று பதிப்பு சூழலில் கால் வைக்கக்கூடிய அத்தனை பேரையும் உவேசாவை தவிர்த்து விட்டு எழுத முடியாது. அவருடைய மையப்புள்ளியை தொடாமல் எங்கேயும் அவரை கோடிட்டு காட்டாமல் எழுதவே முடியாது என்பதுதான் நிதர்சனம். எப்படி என்றால் உவேசாவும் பாரதியை பற்றி எங்களுடைய பேராசிரியர் மணிகண்டன் ஐயா அவர்கள் நூல் தொகுத்து கொண்டு வந்து விட்டார். அதனுடைய சாராம்சத்தை பேசுவார்கள் அல்லது பேசியிருக்க கூடும். அது பாரதியை மட்டும் கிடையாது, அவருக்கு எதிர்நிலையில இருந்த பெரியாரை பற்றியும் பேச வேண்டியது இருக்கு. உவேசா பதிப்பிச்ச நூல்களுக்கு பெரும்பாலும் அன்னைக்கு இருந்த காலத்துல உள்ள உவேசாவுடைய இன்சூரன்ஸை படிச்சீங்கன்னா அவருடைய வாழ்க்கை புரியும். அவர் ரொம்ப எவ்வளவு மிகவும் ஆஹ் கடினப்பட்டு கஷ்டப்பட்டு திருவாவடுதுறை மடத்தின் மூலமாக மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையின் வழியாக தியாகராஜ செட்டியாரால் சேலம் ராமசாமி முதலியாரால், இந்த மும்மூர்த்திகள் சொல்லுவாங்க தமிழ இசை மும்மூர்த்திகள் எல்லாத்தையும் மும்மூர்த்தி சொல்லுவாங்க. உவேசாவுக்கு ஒரு மூணு மும்மூர்த்திகள் இருந்தாங்க. அதுல வந்து மகாவித்வான் முதன்மையானவர், இரண்டாவது திருவாவடுதுறை மடம் அதை சார்ந்தவர்கள், அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா தியாகராஜ செட்டியார். அதுதான் அந்த அவர் வந்து வேலை வாய்ப்பு வாங்கிறார். கும்பகோணம் அரசு கல்லூரியில அவருக்கு வேலை வாய்ப்பை வாங்கி தருகிறார். அடுத்து அவருடைய மிகப்பெரிய பதிப்பு சூழலை மாற்றியவர், பதிப்பு கோணத்தை மாற்றியவர். அதுக்கு முன்னாடியே அவர் இரண்டு மூன்று நூல்களை பதிப்பித்து விடுகிறார். வேணும் நீங்க அந்த பிரபந்த இலக்கியங்களை எல்லாம் பதிப்பித்து விடுகிறார். ஆனால் சீவக சிந்தாமணி பதிப்பு தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு கோணத்தை மாற்றுகிறது. அதுக்கு மிக முக்கியமான ஒரு சங்க இலக்கியம் அப்படின்ற அந்த சொல்லாடலை அவருக்கு கேட்க வைத்தது, சங்க இலக்கியம் சார்ந்த ஈர்ப்பை ஏற்படுத்தியது சேலம் ராமசாமி முதலியார் அவர்கள் தான். இந்த மும்மூர்த்திகள் தான் உவேசாவுடைய வாழ்க்கையை, தடத்தை, தமிழ் சமூகத்தினுடைய இந்த மிகப்பெரிய வரலாற்றுகளை திருப்பிக் கொள்வதற்கான காரணிகளாக அமைந்தது. அதிலிருந்து உவேசாவை நாம் இவ்வாறு புரிந்து கொள்ள விரும்ப வேண்டும். குறிப்பா என்னென்ன வகையில அந்த முன்னுரையை படிச்சீங்க அப்படின்றத நான் முன்னாடியே ஒரு பெரிய பட்டியலே தயாரா இருக்கேன். இலக்கிய வரலாறுகளை மீட்டுருவாக்கம் செய்ய முடியும். இன்னைக்கு இருக்கிற இலக்கிய வரலாறு தான் உங்களுக்கு தெரியும், எப்படி எழுதப்படுது, அது உண்மையிலே இலக்கிய வரலாறு தானா அல்லது கையேடுகளா இல்ல நோட்ஸா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். உங்களோட பாடத்திட்டத்துல என்ன இலக்கிய வரலாறு இருக்கு? தமிழ் இலக்கிய வரலாறு தான் யாரோட இருக்கு? காசு பிள்ளையா? சோ காசு பிள்ளை இல்லையா? முதல் இலக்கிய வரலாறு எப்போது எழுதப்பட்டது தெரியுமா? தமிழில் எழுதப்பட்ட முதல் இலக்கிய வரலாறு இல்லையா? இப்ப கொஞ்சம் தூங்கிடுவீங்க, அதனாலதான் இந்த சாப்பாட்டுக்கு முன்னாடி பேசுறதும் பிரச்சனை, சாப்பாட்டுக்கு அப்புறம் பேசுறதும் பிரச்சனை. சோ அதனால திராவிட பிரகாசிகை அப்படின்னு ஒரு நூல் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தில் வந்து வெளிவருகிறது. அதுதான் தமிழில் எழுதப்பட்ட முதல் இலக்கிய வரலாறாக நம்ம கொண்டிருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக நமக்கு இலக்கிய வரலாறு எழுதப்பட்ட பின்னணி எல்லாமே என்னன்னா பிரதி எடுக்கிற வேலையை செஞ்சிருச்சு. அப்படி ஒரு விஷயத்தை வந்து ஆஹ் இங்க வந்து நான் குறிப்பிட விரும்புறேன். ஏன் அந்த இலக்கிய வரலாறுகளை நம்ம மீள வாசிக்கணும், அதுல மீட்டு உருவாக்கம் செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கு அப்படின்னா, உவேசா வந்து ஒரு இடத்துக்கு வந்து சூடி தேடி போறாரு. சூடி சிலப்பதிகார சூடியை பத்தி போய் ஒரு இடத்துல தேடி பேசுறாரு. அப்போ கவிராயர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப உவேசா இல்லைங்கய்யா, அது வந்து சிலப்பதிகாரம் தான் அப்படின்னு சொல்றாரு. நீ சிறுவன், உனக்கு ஒன்றும் தெரியாது, அது சிலப்பதிகாரம் தான். அப்ப யோசிச்சு பாருங்க, சிலப்பதிகாரத்தினுடைய பெயரையே தெரியாத அளவிற்கு தான் தமிழ் சமூகம் இருந்திருக்கிறது. அப்போ உவேசா அவர் சிறு வயதுல இருந்ததுனால அந்த கவிராயர் அவர் வந்து மட்டுப்படுத்திடுறாரு. இதை வந்து யார் எழுதுறா அப்படின்னா, இந்த விஷயத்தை வந்து என் சரித்திரத்துல உவேசா வந்து குறிப்பிடுறாரு. இதை வச்சுக்கிட்டு ஒரு இலக்கிய வரலாறு ஒருத்தர் எழுதுறாரு, மதுசா விபுலானந்தன். நீங்க படிச்சிருப்பீங்க. அவர் என்ன எழுதுறாரு, மதுசா விபுலானந்தன் என்ன எழுதுறாரு அப்படின்னா, டாக்டர் உவேசா இதனை சிலப்பதிகாரம் என்பதை விட சிறப்பதிகாரம் என்று சாற்றலே ஏற்றது என்கிறார். அப்படியே திருப்பிட்டாரு. உவேசா தான் சிலப்பதிகாரம் சொன்னது சிறப்புன்னு சொல்லிட்டாரு. இது மாதிரியான இலக்கிய வரலாறுகள் நம்ம படிச்சது இருக்கு. இதை படிச்சு எழுதிதான் தேர்வு பணியை எதிர்கொள்றோம், அரசு தேர்வு பணிகளை. இதை நீங்க எழுதிருந்தா அரசு பணியாளர்களா நீங்க போக முடியும். எவ்வளவு பெரிய துரதிருஷ்டம் பாருங்க. இந்த இலக்கிய வரலாறுகளை நம்ம அப்படியே ஒரு கையேடுகளாக அப்படியே தொடர்ந்து நம்ம அதை வந்து எழுதிட்டே வரோம். அப்படி கிடையாது, அதை திரும்ப செய்ய வேண்டிய வேலை இருக்கு. அதே மாதிரி தமிழ் பதிப்பு வரலாறு திரும்ப திரும்ப எல்லாம் சொல்றாங்க, சங்க இலக்கியத்திலிருந்து ஆரம்பிக்கிறோம். கிடையாது, சங்க இலக்கியத்துக்கு முன்னாடி ஏராளமான நூல்கள் பதிப்பிக்கப்பட்டுவிட்டன. அது இன்னொரு பெரிய பிரச்சனைனா உவேசா மீது வைக்கப்படக்கூடிய இன்னொரு குற்றச்சாட்டு, உவேசா அரை இலக்கியங்களை பதிக்கவே இல்லை, வச்சிருந்தார், ஆனா பதிப்பிக்கல. ஏன் பதிப்பிக்கல? ஆனா அவர் வந்து சீவக சிந்தாமணியை பதிப்பிக்கிறார். சீவக சிந்தாமணி முன்னாடி ஏற்கனவே வந்த பதிப்பு தான். ஆனாலும் மீண்டும் சீவக சிந்தாமணியை பதிப்பிக்கிறாரு, பிரபந்த இலக்கியங்களை பதிப்பிக்கிறாரு. இப்படி எல்லாத்தையும் கோவை இலக்கியம் இப்படி எல்லா இலக்கியங்களையும் பதிப்பிச்சிருவாரு உவேசா. ஏன் அரை இலக்கியங்களை பதிப்பிக்கிறார்? ஆனா அவர்கிட்ட சூடி இருக்கு. சுஜாக்கா சொன்ன மாதிரி அவர்கிட்ட சூடி இருக்கு, திரிகடுகம் சூடி இருக்கு, அவர்கிட்ட ஏலாதி சூடி இருக்கு, அவர்கிட்ட எல்லா சூடிகளையும் அவர்கிட்ட இருக்கு. ஏன் பதிப்பிக்கிறார்? ஒரு இடத்துல சிறுபஞ்ச மூலத்துக்கு ஒரு பெரிய வருது, சங்க இலக்கியத்துல ஒரு பாடலுக்கு உரை காணும் போது ஏழு கத்தம் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு சொல் வருது. எங்கடா பொருள் தேடுறது அப்படின்னு யோசிக்கும் போது உவேசா ஒரு பெரிய பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா, அவர் வந்து எல்லா பாடல்களையும் மனப்பாடமா பண்றாரு. அவர் வந்து தொடர்ந்து இந்த புலமை மரபுல படிச்சுட்டு வந்தவர் அவர். அப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா, அவர் டக்குனு அவருக்கு சிறுபஞ்ச மூலம் பாட்டு ஞாபகத்துக்கு வருது. அந்த பாட்டுல ஏழு கத்தம்ன்ற சொல்லுக்கு சரியான பொருள் வருது. அதை எடுத்து சங்க இலக்கிய உரையில மேற்கோளா காட்டுறாரு சிறுபஞ்ச மூலத்தை. அப்ப அப்படி உரையில இருந்து மேற்கோள் காட்டக்கூடிய உவேசா அவர்கள் ஏன் அரை இலக்கியத்தை பதிப்பிக்கிறார் என்பது ஒரு பெரிய கேள்வி. உவேசா பதிப்புலகத்தில் நுழைவதற்கு முன்பாகவே பெரும்பாலான எல்லா அரை இலக்கிய நூல்களும் பதிப்பிக்கப்பட்டிருந்தன. அதுக்கான விடை அதுதான். நீங்க வந்து ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டு திருக்குறள் பதிப்புல ஆரம்பிச்சு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு நாலு இப்படி தொடர்ந்து இன்னும் நாற்பது இனியவை நாற்பது திரிகடுகம் ஏலாதி சிறுபஞ்ச மூலம் இப்படி அத்தனை நூல்களும் உவேசா வருவதற்கு முன்பாகவே பதிப்பிக்கப்பட்டிருந்தன.
அப்போ அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் உவேசாவுடைய பதிப்பை இதோட எப்படி எப்படி ஒப்பிட்டு பதிப்பு இந்நிலையும் கைநிலையம் தவிர தான் பின்னாடி வருது. அது மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல வருது. வேதியா பிள்ளை வந்து பதிப்பிக்கிறார், வஉசியுடைய இன்ஃபுளுன்ஸ்ல அவர் தான் பதிப்பிக்கிறார். அதுக்கு பின்னாடி உவேசாவுடைய பதிப்புகளை ஏன் போற்றணும் அப்படின்னா ஒரு பெரிய பட்டியல், இந்த பக்கம் உவேசா வச்சுக்கோங்க, இந்த பக்கம் மற்ற பதிப்பாசிரியர்கள் வச்சுக்கோங்க, எல்லாரையும் பொருத்தி பொருத்தி ஆய்வு செய்ய வேண்டிய களங்கள் நிறைய கிடக்கு. உவேசாவும் சீவைத்தாவும், உவேசாவும் வையாபுரி பிள்ளையும், உவேசாவும் வஉசியும், உவேசாவும் இங்க இருக்கக்கூடிய அனந்தராமையர், இப்படி தொடர்ந்து உவேசாவும் பெரியாரும், இப்படி எல்லாரும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். உவேசாவுடைய நூல்களை திரட்டும் பணிக்கு நிறைய பொருட்களை வாங்கினால் அவர்கிட்ட பணம் இருக்கு. அப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா பெரிய பெரிய அறிஞர்கள், வழக்கறிஞர்கள் இப்படி எல்லாரையும் சந்திச்சு மடாதிபதிகள் இவர்கிட்ட எல்லாத்தையும் போயிட்டு தன்னுடைய நூலுக்கான பிரதிக்கான எழுதி வாங்கிக்குவார். இந்த நூலை நான் வெளியிட போறேன், அதுக்கு முன்னனுமதியா நீ வந்து இவ்வளவு தொகை செலுத்துற, இந்த பிரதி பிரதிகளை வாங்கிக்கிறேன் அப்படின்றத உவேசா வந்து சொல்லி எழுதி வாங்கிக்கிறார். அப்படி உவேசா வெளியிடுறதுக்கு பெரியார் பணம் கொடுத்திருக்காரு. அதான் அத இப்ப நீங்க இவ்வளவு தூரம் நம்ம பேசுறோம்ல, ஒரு ஒரு முற்றிலுமாக தமிழ் இலக்கியத்தை மறுபறிந்த ஒரு பக்தியோட நெடி வாசம் எடுத்து சமய இலக்கியங்கள் மட்டும் தான் தமிழா சொல்லி தமிழ் இலக்கியங்கள்லாம் எரிக்கணும்னு சொன்ன பெரியார் உவேசா மீதான பார்வை வேறு. உவேசாவிற்கு அவர் பதிப்பிக்கக்கூடிய நூல்களுக்கு அவர் நிதி திரட்டி தராரு பெரியார். தான் போற மாநாட்டுல இந்த மாதிரியான சங்க இலக்கியங்களை ஆஹ் எடுத்து ஆஹ் அதுக்கான விஷயங்களை கூட்டுறாரு. இப்படி ஆஹ் இந்த தமிழ் இலக்கிய வரலாறுகளை நாம் மீட்டுருவாக்கம் செய்வது, சூடிகளை தேடல், நான் எப்படி சொல்லலாம், தேடி அலையிற அந்த கொடுமையான விஷயத்தை, புளியந்தழை சாப்பிட்டு ஒரு மனுஷன் எவ்வளவு நாள் உயிர் வாழ முடியல இருக்கிற, அது ஏன் அவர் தன்னையே அவ்வளோ வருத்திக்கிறார்? இந்த சமூகத்துக்காக தானே. இந்த சமூகம் இந்த ஏன் அப்படின்னா நமக்கு வந்து ஐரோப்பிய மரபுல மிக செழுமையான பதிப்பு முறைகள் எல்லாம் வந்துருச்சு. அந்த பதிப்பு முறைகளை உள்வாங்கி தமிழ் அதுபடியான நூல்கள் வெளிவரவே இல்லை. இன்னைக்கு நீங்க வந்து ஜல்லிக்கட்டுக்காக போராடுனீங்க, அப்ப உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அந்த வழக்கு போச்சு. அவன் கேட்கறான், அவங்ககிட்ட என்னடா எவிடன்ஸ் இருக்கு, ரெண்டாயிரம் வருஷமா நீங்க ஏறு திராவிடத்துல வச்சிருக்கேன்னு சொல்றீங்க, என்னடா எவிடன்ஸ் வச்சிருக்கு அப்படின்னு கேட்கும்போது நம்ம கலித்தொகை கொண்டு போய் சமர்ப்பிச்சல, நம்மளுடைய பாறை ஓவியங்களை கொண்டு போய் சமர்ப்பிச்சல, சிந்து சமவெளியில வந்த குறியீடுகளை கொண்டு போய் சமர்ப்பிச்சல. அப்படி உவேசா ஒருவேளை இந்த நூல்களை எல்லாம் பதிப்பிக்கவில்லை என்றால் சற்று கற்பனை பண்ணி பாருங்கள், உங்களுடைய வரலாறு வேறொரு வரலாறாக திரிக்கப்பட்டு வேறொருவருடைய அடிவருடிகளாக அடிமைகளாக மாற்றப்பட்டிருப்பீர்கள். அப்ப உவேசா இந்த சமூகத்துக்கு நேரடியாக எதுவும் செய்யவில்லை என்ற விமர்சனம் பொய்யாக இங்கே நிர்மூலமாகி விடுகிறது. உவேசா இந்த சமூகத்துக்கு, இந்த வரலாற்றுக்கும், இந்த தமிழ் பண்பாட்டுக்கும் மிகப்பெரிய கொடையாக வாழ்ந்திருக்கிறார். அதை நாம் இந்த ஒரு நாளில் பேசி தீர்த்து விட முடியாது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு சூடி கொடுத்த ஒரு பெரிய பட்டியல் கொடுக்கிறார். ஆஹ் யார் யாரெல்லாம் வந்து இந்த சூடியை கொடுத்திருக்காங்க அப்படின்றத சொல்றாரு. ஆஹ் அவருடைய பெரிய சூடியில ரொம்ப முக்கியமானது அந்த சங்க இலக்கிய பதிப்புகளை பத்தி பேசினாங்க. பெரும்பாலான சூடிகள் எல்லாம் யார் தெரியும்னா அவருடைய ஆசிரியர்கிட்டே இருக்கு, மகாவித்வான்கே இருக்கு. ஆனா மகாவித்வான் சங்க இலக்கியங்களை பதிப்பிக்கல, தலபுராணங்களை மட்டும் தான் ஒன்று ரெண்டு பதிப்பிச்சார். ஆனா அவருடைய அந்த தலபுராணங்கள் எல்லாம் அவர் வந்து அப்படியே விட்டுறாரு.
ஆஹ் உவேசா தான் அவருடைய சூடிகளை திருவாடுதுறை ஆதீனத்துக்கு ஒப்படைக்கப்பட்ட பின் அதையெல்லாம் எடுத்து பயன்படுத்திதான் சங்க இலக்கியத்திற்கான மூலபாட நிர்ணயத்தை செய்கிறார். அது பெரிய ஆய்வு. மூலபாட நிர்ணயம், பாட வேறுபாடு என்பது பெரிய ஆய்வு. அதை நான் கோடிட்டு மட்டும் காட்ட விரும்புகிறேன். இப்படி ஆஹ் எந்த ஒரு செயலை எடுத்தாலும் அதே போல அவருடைய முன்னுரை வந்து நான் திரும்ப வெறுமனே முன்னுரையா மட்டும் இல்ல, ஒரு நூலுக்கான ஆராய்ச்சி உரை. அந்த ஆராய்ச்சி உரையை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் மிகச்சிறந்த ஒரு நூலுக்கான ஒரு தரவுகளை அடக்கி வைத்திருக்கிறது. ஒன்னொரு தனி நூலாவே மாற்ற முடியும் உங்களால் அந்த முன்னுரையை. அப்படி போகும்போது அவர் தன்னுடைய அந்த அகராதி உருவாக்கும், எட்டிமாலஜி நம்ம சொல்றோம் இல்லையா, அகராதி துறைக்கு மிகப்பெரிய பங்களிப்பாற்றாரு. அரும்பத உரை, ஆஹ் விசேட உரை, இப்படி தொடர்ந்து தன்னுடைய முன்னுரையில உரைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய இடங்களெல்லாம் எடுத்து அப்படியே அகராதியை கொடுக்குறாரு. ஆஹ் குறிப்பா அந்த நம்ம ஒரு நூலை எடுத்துக்கிட்ட காலையில குறிப்பிட்டாங்க, ஒரு சொல்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது எல்லா இடத்துலயும் உங்களால போய் தேடி ஈஸியா கண்டெடுக்க முடியும் அவருடைய நூல்ல. அதுக்கு அந்த முன்னுரையில சுருக்க விளக்கத்தை ரொம்ப தெளிவா குறிப்பிடுறாரு. அந்த அகராதிகளை பயன்படுத்துற முறையை குறிப்பிடுறாரு. இப்படி ஆராய்ச்சி முன்னுரைகளாக வந்து திகழ்கின்றன. அப்போ இது மட்டும் அல்லாம மிகப்பெரிய அளவுல அவர் வந்து ஆஹ் இந்த உரையை பத்தி பேசும்போது இந்த விஷயத்தை மட்டும் சொல்லி நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த கரியவளம் நல்லூர் நம்ம இப்ப ஏன் இந்த இன்னைக்கு இன்னைக்கு ரொம்ப நான் சொல்லல, டிஜிட்டைஸ் பண்ணிடுறோம், நம்ம மைக்ரோ பிலிமிங் பண்ணிடுறோம். இன்னைக்கு இந்த தொட்ட இடத்துல நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணா மட்டும்தான் இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆய்வாளர்களோட ஒப்பிடும்போது உவேசாவுடைய கடுமையான நிலை என்னன்றது புரியும். இன்னைக்கு இருக்க ஆய்வாளர்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா உட்கார்ந்த இடத்துல கிடைக்கணும்ன்றோம். கூகுள் தேடி அதை வச்சு கட்டுரை முடிச்சிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆய்வாளர் எழுதியிருக்காரு, பழமொழி நானூறு ஆஹ் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் கிடைக்கவே இல்லை எழுதியிருக்காரு. ஆனா மறைமலை நூலகத்துல அது கிடைக்கும். ஆனா அந்த கட்டுரை எழுதி தொகுக்கப்பட்டு அது வந்துருச்சு. அவர் அவர் பேர் சொல்ல விரும்பல. ஆனா வந்து இப்படிதான் பல ஆய்வாளர்கள் இன்னைக்கு ஆய்வு பணியை செஞ்சுட்டு இருக்காங்க. போய் நூலகத்துக்கு போய் பார்க்கறது கிடையாது, எதையுமே வந்து தேடுறது கிடையாது. ஆனா உட்கார்ந்த இடத்துலயே அந்த நூலை கிடைக்கலன்னு எழுதுறது எவ்வளவு இந்த சமூகத்துக்கு ஆராய்ச்சிக்கு ஆராய்ச்சி நெறிமுறைக்கு விரோதமானது. நம்ம போய் நூலகங்களுக்கு செல்வதில்லை, தேடுறது கிடையாது, ஆனா கிடைக்கலன்னு எழுதுறது. எனக்கு கிடைக்கலன்னு கூட சொல்லிக்கலாம், என்னுடைய பார்வைக்கு நான் தேடிய வரை கிடைக்கல கூட சொல்லிக்கலாம், அது ஒரு நெறிமுறைக்கு உட்பட்டது. ஆனால் இங்க என்ன இங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் என்ன பண்றாங்கன்னா தேடாமே கிடைக்கலாம், அந்த நூல் கிடைக்குது. அப்ப அது போல இந்த பழமொழி நானூறு சார்ந்த ஆஹ் மதுரை நான்காம் தமிழ்ச்சங்கம் தொடர்ந்து பாண்டித்துரை தேவனார் வெளியிடப்பட்ட அந்த பதிப்பு கிடைக்குது, அவருக்கு கிடைக்கலன்னு எழுதுறாரு. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆய்வாளர், எனக்கு முன்னாடி இருந்த ஒரு ஆய்வாளர் சில நூலகங்களுக்கு போனார்னா அவர் ஒரு முக்கியமான நூலை வெளியிட்டு இருக்காரு. அவர் பேரை நான் குறிப்பிடல. அவர் என்ன பண்ணுவார்னா தன்னுடைய ஆய்வு பணிக்காக நூலகத்துக்கு போனார்னா அதனுடைய முகவரை கிழிச்சுவார்.
நான் அடுத்து மூவேசாவோட முன்னுரைகளை தேடி போறேன், பதினெட்டு கணக்கு நூல்களோட பதிப்புகளை தேடி போறேன். அப்படி தேடி போகும்போது எனக்கு என்ன ஆகுதுன்னா, அதோட முகவுரை மட்டும் காணாம போச்சு. நீங்க ஒரு நூலுடைய அடிப்படையே முகவுரை தான், அதனுடைய தோரணமே அதுதான், வாயிலே அதுதான். நீங்க எந்த ஆண்டு பதிப்பிக்கப்பட்டது, யாரால பதிப்பிக்கப்பட்டது, யார் பரிசோக ஆசிரியர், எந்த அச்சுக்கூடத்துல பதிப்பிக்கப்பட்டதுன்ற பிரைமரி சோர்ஸே அந்த முகவுரை தான். ஆனா துரதிருஷ்டவசமா நான் சென்ற ஒரு ரெண்டு மூன்று நூலகத்துக்கு எனக்கு முன்னாடி சென்ற அந்த ஆய்வாளர் அங்க இருந்த நூலகர்கள் சொல்றதை நான் சொல்ற தகவலை சொல்றேன், அவர் தான் இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்வையிட்டாரு அப்படின்னு சொன்னா அது எங்கேயுமே முகவுரை கிடையாது. இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த முகவுரை தொகுத்தளிக்கப்பட்ட பிறகு இந்த ஆவணம் நமக்கு தேவையா இல்லையா? இந்த வேலையை தான் அண்ணன் சரவணன் அவர்கள் சிரத்தையாக மிக பெரிய பணியாக செய்திருக்கிறார். அதற்காகவே நாம் அவரை கொண்டாட வேண்டும். உவேசா எப்படி நூல்களை தேடி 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 அழைத்து ஆஹ் தொகுத்து பதிப்பித்தாரோ அதே ஒரு வேலையை தான் செய்திருக்கார். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆய்வாளர்களுக்கு ரொம்ப எளிமையாக தங்கத்தட்டில் வச்சு வழங்கினாலும் கூட ஆய்வு செய்வதற்கு சுணக்கம் இருக்கிறது. ஆனால் உவேசாவை போன்று, சீவைத்தாவை போன்று, வையாபுரி பிள்ளையை போன்று இன்னும் பல பதிப்பாசிரியர்கள் இல்லை என்றால் இந்த தமிழ் சமூகத்தின் வரலாறும் கிடையாது, பண்பாடும் கிடையாது, உங்களுடைய சமூக கட்டுமானமும் கிடையாது என்பதை கூறி இந்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன்.
முன்னுரைகள் என்னும் தலைப்பில் உரையாற்றிய எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக உதவி பேராசிரியர், தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் கோ ஐயா கணேஷ் ஐயா அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக சங்கரா கல்லூரி.